தமிழ் கூறும் நல் உலகிற்கும் கருங்கல்பாளையம் நூலக வாசகர்களுக்கும் இனிய வந்தனம். தமிழ் சிந்தனை பேரவையின் நிர்வாகக் குழு உறுப்பினரும் கௌரவ ஆலோசகரும் ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியரும் அகவை 81 ஆயினும் இன்றும் இளமையோடு இளமை தழும்ப பேசக்கூடியது வல்லவராக திகழக்கூடிய இளம்பிள்ளையில் வசிக்கக்கூடிய, ஆனால் அவருடைய சொற்பொழிவால் உலகில் உள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களையும் இல்லத்திற்கே கொண்டு செல்லக்கூடிய வீரியம் அவருக்கு உண்டு. சௌரிராஜன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு உங்கள் பலத்த கரகோஷத்திற்கிடையே வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
தமிழ் சிந்தனை பேரவையினுடைய இன்றைய மகாகவி பாரதியினுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியிலே இங்கே பெருமைக்குரிய பெரியோர்களெல்லாம் கூடியிருக்கக்கூடிய இந்த இனிய வேளையிலே அடியனுடைய சிறிய வாழ்த்துரையை உங்கள் முன் சமர்ப்பிப்பதிலே பெருமை அடைகின்றேன். இதற்கு முன்னால் பேசிய மரியாதைக்குரிய முனைவர் அம்மா அவர்கள் மிகச் சிறப்பாக தங்களுடைய எழுச்சி உரையை இங்கே ஆற்றி நமக்கெல்லாம் மகாகவி பாரதியினுடைய இந்த புண்ணிய மண்ணினுடைய பெருமையை எல்லாம் நமக்கு எடுத்துரைத்தார்கள். மகாகவி பாரதியை பற்றி இரண்டொரு வார்த்தைகள் சொல்லுவதிலே நான் பெருமை அடைகின்றேன். மகாகவி பாரதியினிடத்திலே பலரை அம்மா அவர்கள் குறிப்பிடும் பொழுது பலரை கவிஞராக்கினார்கள் என்று குறிப்பிட்டார்கள். அதிலே குறிப்பாக மகாகவி பாரதியோடு இணைந்து பணியாற்றியவர் புரட்சி கவி பாரதிதாசன் அவர்கள். அந்த புரட்சி கவி பாரதிதாசன் அவர்கள் பாரதியை பற்றி ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவன் ஒரு செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூரச் சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல், திறம்பாட வந்த மறவன், புதிய அறம்பாட வந்த அறிஞன், நாட்டில் படரும் சாதிப்படை மருந்து, மண்டும் மரங்கள் அண்டா நெருப்பவன், அயலார் எதிர்ப்புக்கு அணையா விளக்கவன் என்ற உயரிய சிந்தனையை பாரதிதாசன் வெளிப்படுத்தினார்.
கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பாரதியை பற்றி சொன்னார். பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடு ஒருவன் பாடினானடா, கேட்டு கிருகிருத்து போனேனேடா என்று பாடினான். அடியன் இன்னும் சொல்ல போனா அடியன் பாரதியினுடைய சீடன் என்று சொல்லலாம். பாரதியினுடைய பாடலை நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில இன்றைக்கு இந்த புனித மண்ணிலே பேசுகின்ற வாய்ப்பு அடியனுக்கு கிடைத்திருக்கிறது. வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தன்னை வாழ்விக்க அந்த மகாத்மா காந்தியை மகாத்மா காந்தியை வாழ்த்து பாடுகின்றார். எத்தனையோ பாடல்கள் அவர்களுடைய சுதந்திர வேட்கைக்காக பாடிய பாடல்கள், இந்த தேச விடுதலைக்காக பாடிய பாடல்கள், இந்த தேசத்து மாந்தர்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் கரும்பு தோட்டத்திலே பட்ட அவதிகளை மிக அழகாக சொல்லுவார். கரும்பு தோட்டத்திலே அவர் கால்களும் கைகளும் சோர்ந்து விழும்படி வருந்துகின்றனரே, இந்து மாதர் தம் நெஞ்சம் கொதித்து கொதித்து மெய் சுருங்குகின்றனரே, அவர் துன்பத்தை போக்க வழிகளையோ ஒரு மருந்து இதற்கிலேயோ செக்கு மாடுகள் போல் உழைத்து இயங்குகின்றார் அந்த கரும்பு தோட்டத்திலே. பெண் என்று சொல்லிடிலோ ஒரு பேயும் இறங்கும் என்பார். தெய்வமே நினது எண்ணம் இறங்காதோ, அந்த ஏழைகள் அங்கு சொரியும் கண்ணீர் வெறும் மண்ணில் கலந்திடுமோ, தெற்கு மாகடலுக்கு நடுவினில் ஆங்கோர் கண்ணற்ற தீவினிலே தனி காட்டினில் பெண்கள் புழுங்குகின்றார் அந்த கரும்பு தோட்டத்திலே என்று விஜய் இருந்த அந்த பெண்கள் பட்ட அவதியை சொன்னதை நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு இனிய நேரமாக இந்த புனித மண்ணி வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமும் எண்ணமெல்லாம் நெய்யாக எண்ணமெல்லாம் நெய்யாக எம் உயிரில் உள் வளர்ந்த வண்ண விளக்கு இது மணிய திருவுளமும் ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்து பின்னர் வாழாது போல் வந்த மாமணியை தோற்போமோ. தர்மமே வெல்லுமெனும் சான்றோர் சொல் பொய்யாகும், கர்ம வினைகள் யாம் கண்டதெல்லாம் போதாதும். வஉசியை பேசுகிறார். மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதும், மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதும், நூலோர்கள் செக்கடிகள் நோவதும் காண்கிறையும், எண்ணற்ற நல்லோர் இதயம் புழுங்கி இரு கண்ணற்ற செய்வோர் கலங்குவதும் காண்கிறையும், மாதரையும் மக்களையும் வன்கண்மையால் பிறந்து பிரிந்து இளைஞர்கள் பற்றி காதல் இளைஞர் கருத்தழிதல் காணாயும். இப்படி பல விஷயங்களை எல்லாம் பாரதி பாடுகின்றார். அவருடைய பாடல்கள் இந்த மண்ணிலே நம்முடைய அச்சமில்லை அச்சமில்லை அம்மா சொன்னாங்க.
ஒன்னு சொன்னார், காலா, யமனை பார்த்து, காலா உன்னை அண்ணா அம்மா சொல்லும் போது அப்படியே நான் மெய்மறந்து போய் உட்கார்ந்துட்டேன். பாரதி பாடினார், காலா உன்னை சிறு புல்லென மதிக்கின்றேன், எந்தன் காலருகே வாடா. யமனை பார்த்து எவனால வாடா போடான்னு பேச முடியுமா? பாரதி பேசினார், காலா உன்னை சிறு புல்லென மதிக்கின்றேன், எந்தன் காலருகே வாடா, சற்றே நான் மதிக்கின்றேன்னு பாடினார். இப்படிலாம்.